சும்மா கிளி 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 இப்படிதாங்க நேத்து லோக்சபால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எதிர்கட்சிகளை கிழிச்சு தொங்க விட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், thiruparankundram விவகாரத்துல தீர்ப்பு கொடுத்த GR Swaminathan அவர்களுக்கு எதிராக எதிர்கட்சிகள் வந்து 120 எம்பிக்கள் சைன் பண்ணி அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட நோட்டீஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேத்து பயங்கரமா கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்றதுக்காண்டி அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன் பண்ணுன்னு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? இது வரைக்கும் நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு யாராவது இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்களா? நீங்க பண்ணிருக்கிற விஷயம் ஜனநாயகத்துக்கே எதிரான விஷயம். எப்படி நீங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம்? நீங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம் மக்கள் ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டாங்க. நீங்க ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்காண்டி இப்படி அவரை பதவியில இருந்து நீக்கணும்னு சொல்வீங்க, நீங்க சொல்றதை எந்த வகையில ஏத்துக்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி அமித்ஷா அவர்கள் GR சுவாமிநாதனுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிராக பயங்கரமா வந்து கொந்தளிச்சு போய் பேசியிருக்காருங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல அமித்ஷா அவர்கள் கொந்தளிச்சு பேசுறது கரெக்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கரெக்ட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப இந்த விஷயத்துல வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் 120 பேர் வந்து சைன் பண்ணி அவரை பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷன்லாம் நடந்தது இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா வந்து நடந்திருக்கு. ஆனா நீதிபதிகளுக்கு எதிராக எதுக்கு வந்து குற்றம் சாட்டினாங்க அப்படின்னா, அவர் வந்து ஊழல் பண்ணிருக்காரு, அவர் மேல இந்த குற்றச்சாட்டு இருக்கு, அந்த குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து நீதிபதிகளுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷன்லாம் வந்து பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப என்ன வந்து பண்றாங்க, இவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு, இந்த ஒரு தீர்ப்பை எங்களால வந்து ஏத்துக்க முடியாது, இந்த ஒரு தீர்ப்புக்கு எதிராக நாங்க வந்து இருக்கோம், அதனால இவரை பதவியில இருந்து நீக்கணும்னு சொன்னா இது எந்த விதத்துலங்க நியாயம்? அதனால இந்த விஷயத்துல அமித்ஷா அவர்கள் கொந்தளிச்சிருக்கிறது கரெக்டா அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப எதிர்கட்சிகள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. இப்ப இதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்து அவங்க வந்து எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சு, அதனால இந்த நீதிபதியை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து எதிர்கட்சிகள் ஒத்துக்குவாங்களா? அப்ப இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? உண்மையில இந்த மாதிரி எதிர்கட்சிகள் வந்து பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கண்டிப்பா இது ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இவங்க சொல்ற மாதிரி நீதிபதியை பதவி நீக்கம் பண்ணும் அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எந்த கவர்மெண்ட் 2/3 மெஜாரிட்டியில வந்து இருக்காங்களோ அதுக்கப்புறம் அவங்க வைக்கிறதா சட்டம்னு வந்து ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தோட பவர்லாம் ஒண்ணுமே இல்லாம வந்து போயிரும். அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது. இதனாலதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவ்வளோ தூரம் கொந்தளிச்சு பேசியிருக்காரு. அவர் பேசின இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.